ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இப்போ வந்து சஷ்டி விரதம் நடந்துட்டு இருக்குங்க. சூரசம்ஹாரம் நடக்க போகுதுங்க. ஸோ இந்த டைமில் நிறைய பேருக்கு வந்து திருச்செந்தூர் போயிட்டு சூரசம்ஹார விழாவை பார்க்கணும் அப்படின்னு ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு சிலரால் போக முடியும், ஒரு சிலரால் போக முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே திருச்செந்தூர் முருகரோட அருளை பெற ஒரு எளிமையான வழிமுறையும், அதோட விரதம் இருந்தாலும் சரி விரதம் இல்லைன்னாலும் சரி, சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே ஒரு சிம்பிள் விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் இல்லை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து தீருங்க. இது வந்து விரதம் இருக்கிறவங்களும் செய்யலாம், விரதம் இல்லாதவங்க, அதாவது சூரசம்ஹாரம் அன்னைக்கு கூட என்னால் விரதம் இருக்க முடியல அப்படின்னா சம்ஹாரம் முடிஞ்ச பிறகு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மெத்தடை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகள் இருந்தாலுமே அதிகமான பக்தர்கள் வருஷத்துல எல்லா நாட்களும் குவியும் தலங்கள்ல முதன்மையானது அப்படின்னா அது வந்து திருச்செந்தூர் திருத்தலம் தாங்க. என்ன துன்பம் அப்படின்னாலுமே திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரோட திருவடியை பிடிச்சா அந்த துன்பம் காணாம போயிடும் அப்படின்றத ஒரு நம்பிக்கைங்க. அதாவது திருச்செந்தூர் போயிட்டு அந்த திருச்செந்தூர் கடல்ல குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்படியே வந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சா நம்மளை பிடிச்ச எல்லாமே அந்த தண்ணியில போயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா இருக்குங்க. இப்போ வந்து கந்த சஷ்டி விரதம் நடந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல நிறைய பேர் வந்து முருகப்பெருமானோட 6 படை வீடுகளுக்கும் போயிட்டு தங்கி இருந்து சஷ்டி விரதம் இருந்துட்டு வராங்க. இது தவிர பல முருகர் கோவிலும் போயிட்டு சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. கந்த சஷ்டி அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது வந்து முருகப்பெருமானோட இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் தாங்க. கந்த சஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் அப்படின்னாலே வந்து திருச்செந்தூர் திருத்தலம் தான் நிறைய பேருக்கு வந்து நினைவுக்கு வருங்க. அதாவது இந்த இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் தலத்திற்கு போயிட்டு தங்கி இருந்து சஷ்டி விரதம் இருக்கிறத நிறைய பேர் வந்து வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. ஆனா நிறைய பேருக்கு திருச்செந்தூர் போயிட்டு ஒரு வாரம் தங்கி இருந்து விரதம் இருக்கிறது அப்படின்றது வந்து முடியாத காரியமா இருக்கும். சிலருக்கு வந்து திருச்செந்தூர் போயிட்டு முருகனை தரிசனம் செய்யவும் வழிபடவும் வசதி இல்லாம கூட இருக்கலாம். இன்னும் சிலர் வந்து சூழ்நிலை காரணமா திருச்செந்தூர் போக முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. இப்படி முருகன் மீது பக்தி கொண்டவர்கள் திருச்செந்தூர் போக முடியவில்லை அப்படின்னாலுமே அவரோட அருளை பெறுவதற்கு எளிமையான வழிகள் நிறைய இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எளிமையிலும் எளிமையான வழியை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்குரிய மூல மந்திரங்கள் அப்படின்னு சிலது இருக்குங்க.
இதை வந்து சஷ்டி விரதம் இருக்கும் காலத்திலும் அப்படி இல்லைன்னா மற்ற நாட்களிலும் முருகப்பெருமானை மனசார நினைச்சிட்டு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானோட அருள் அப்படின்றது எல்லாருக்குமே கிடைக்குங்க. இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நான் வந்து சஷ்டி விரதம் இருக்க முடியல, நான் இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னா தாராளமா சொல்லலாங்க. சஷ்டி விரதத்துல சொல்லும் போது நமக்கு அதிகமான பலன் கிடைக்கும், மற்ற நேரத்துல சொன்னா பலன் கிடைக்காது அப்படின்லாம் கிடையாதுங்க. இந்த மந்திரத்தை எந்த டைமிங்ல எப்ப சொன்னாலுமே அதுக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்குங்க. முதல் மந்திரம் ஸ்கந்தர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாயே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லணுங்க. அடுத்து சுப்பிரமணியரோட மூல மந்திரம் ஓம் சௌம் சுப்பிரமணியாய நம. குமாரரோட மூல மந்திரம் ஓம் க்ரூம் குமாராய நம. குஹரோட மூல மந்திரம் ஓம் சூம் சுவாமி குஹாய நம. சரவணபவ மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் சம் சரவணபவாய நம. ஷண்முகர் மூல மந்திரம் ஓம் கிரீம் ஷம் ஷண்முகாய நம. வள்ளி தேவி பீஜ மந்திரம் ஓம் வ்ரீம் மகாவல்யை நம. தேவசேனா பீஜ மந்திரம் ஓம் கிரீம் தேவசேனாய நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் சரவணபவ. இது எல்லாமே மந்திரம் தாங்க. இது எல்லா மந்திரங்களையுமும் அப்படி இல்லைன்னா உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஏதாவது ஒரு மந்திரத்தை மட்டுமோ இந்த கந்த சஷ்டி காலத்துல தொடர்ந்து சொல்றது ரொம்ப சிறப்பு. கந்த சஷ்டி காலத்துல சொல்ல முடியாதவங்க எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அந்த டைமிங்ல அந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி வீட்டுல முருகரோட படம் இருக்கு அப்படின்னா அதை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சிலை வச்சிருக்கிறீங்க, வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகம் பண்ண முடியலன்னா கூட சுத்தமான தண்ணி எடுத்து அதுல ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி போட்டு அபிஷேகம் பண்ணிட்டு விளக்கேத்தி வச்சுட்டு முருகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு அவருக்கு பிடிச்சமான நெய்வேத்தியம் எதுவுமே வைக்க முடியலன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு கிளாஸ் பால் வச்சுட்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை திருச்செந்தூர் ஆண்டவரை மனசார நினைச்சிட்டு நம்ம சொல்லும் போது முருகரோட அருள் கண்டிப்பா கிடைக்குங்க. உங்களுடைய பக்தி உண்மையானதாக திடமானதாக இருந்தா ஏதாவது ஒரு வடிவில முருகப்பெருமானோட காட்சியும் உங்களுக்கு கிடைக்கும். இதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. இந்த மந்திரங்களை கந்த சஷ்டி காலத்துல மட்டும் இல்லாம எப்ப வேணாலும் சொல்லலாம். அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க. எப்ப சொன்னாலுமே எத்தனை முறை சொன்னாலுமே இந்த மந்திரங்கள் நிச்சயமாக பலன் தரக்கூடிய மந்திரங்கள். இந்த மந்திரத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேங்க. விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எதுவுமே சொல்ல முடியல, எல்லாருக்கும் தெரிஞ்ச மந்திரம் அப்படின்னா ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை நீங்க சொல்ல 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 உங்களுக்குள்ள நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. ஆனா நம்பிக்கையோட சொல்லணும். நம்பிக்கை இல்லாத சொல்லும் போது எதுவுமே நடக்காதுங்க. ஸோ இந்த கந்த சஷ்டி காலத்துல மட்டுமே இல்லாம எப்ப வேணாலும் பலன் தரக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது திருச்செந்தூர் ஆண்டவருடைய காட்சி யார் மூலமாவது கிடைக்கும். முருகப்பெருமானே நேர்ல வந்து நமக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்றது அர்த்தம் இல்லைங்க.
ஏதாவது ஒரு வடிவில நான் இருக்கேன் அப்படின்றத கண்டிப்பா நமக்கு காட்டி கொடுப்பா. நிறைய பேருக்கு அது வந்து ஒரு அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கு. எனக்கு கூட சில அனுபவங்கள் இருக்குங்க. அது ஏற்கனவே வீடியோலயும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே போல சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு நம்மளுடைய கடன் பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, இது கண்டிப்பா தீர்ந்தே ஆகணும், பெரிய தலைவலியா இருக்கு அப்படின்ற பிரச்சனை தீர்வதற்கு ஒரு எளிமையான மெத்தடுங்க. இப்ப நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை அப்படின்னா கடன் பிரச்சனை தாங்க. அந்த கடன் பிரச்சனையில தீர்வதற்கு ஒரு எளிமையான மெத்தட். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான வழிபாடு செஞ்சா எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் தீரும். அது மட்டுமே இல்ல, செவ்வாய் ஓரையில கடன்ல ஒரு பகுதியை திருப்பி கொடுக்கும்போது அந்த கடன் தீரும் அப்படின்றது நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மை. அது எங்க வீட்லயே நடந்திருக்குங்க. ஸோ முருகப்பெருமான் அப்படின்னாலே கடன் பிரச்சனை தீர்வதுக்கு தாங்க. இப்ப இந்த கந்த சஷ்டி காலம் சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு நீங்க விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலும் சரி, சூரசம்ஹாரம் முடிஞ்சு நீங்க கோவில்ல போயிட்டு சூரசம்ஹாரம் பார்த்தாலும் சரி, இல்ல வீட்லயே வந்து சூரசம்ஹாரம் பார்த்தாலும் சரி, அதுக்கப்புறம் குளிக்கிறது குளிக்காதது உங்களுடைய விருப்பங்க. குளிக்க முடியலன்னா கூட லைட்டா தண்ணி தெளிச்சுட்டு பூஜை அறைக்கு வாங்க. முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏத்திடுங்க. தீபம் ஏத்திட்டு உங்ககிட்ட ஒயிட் கலர் துணி இருந்ததுன்னா அதை வந்து மஞ்சள் துணியில துவைச்சு காய வச்சிடுங்க. இல்ல மஞ்சள் கலர் துணியா இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அந்த நாணயத்தை சுத்தமா தண்ணியில கழுவிட்டு அந்த மஞ்சள் கலர் துணியில அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சு முடிச்சு போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், அப்படி இல்லைன்னா கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், என்ன பிரச்சனை உங்களுக்கு தீரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அதை வந்து ஒரு 3 முடிச்சு போட்டுருங்க. 3 முடிச்சு போட்டு உள்ளங்கையில வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டுல முருகப்பெருமான படம் இருந்தாலோ அப்படி இல்லைன்னா சிலை இருந்தாலோ அவருடைய பாதத்துல அந்த காசை அப்படியே வச்சிடுங்க. அது அப்படியே இருக்கட்டுங்க. அதாவது 72 நாட்கள் வரைக்கும் அப்படியே முருகப்பெருமானோட பாதத்துல இருக்கட்டுங்க. இந்த 72 நாட்கள்ல முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வச்சு நீங்க வந்து வழிபாடை தொடரலாம். அதாவது எப்போ கற்பூர தீப ஆரத்தி காட்டும் போது அந்த மூட்டைக்கும் காட்டுங்க. அதே போல பணம் சம்பாதிப்பதற்கான வழியை நம்ம செய்யணுங்க. பரிகாரத்தை செஞ்சு வச்சுட்டோம் நமக்கு வந்து கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்க கூடாதுங்க. நம்ம முயற்சி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். 78 நாள் கழிச்சு கண்டிப்பா உங்களுடைய கடன் பிரச்சனையோ இல்ல நீங்க எதுக்காக வேண்டிக்கிட்டீங்களோ அந்த பிரச்சனை வந்து கண்டிப்பா முடிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா முடியறதுக்கான வாய்ப்புகளும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குங்க. இப்ப கடன் இருக்கு அப்படின்னா அதுல பாதி கடனாவது நம்ம கொடுத்துருப்போம். அது முடிஞ்ச பிறகு பக்கத்துல இருக்கிற முருகர் கோவில்ல அந்த 1 ரூபாய் நாணயத்தை எதுவுமே நம்ம செலுத்தலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு அமைஞ்சது அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு போயிட்டு கூட அந்த காணிக்கையை வந்து முருகர் கோவில் உண்டியல்ல செலுத்திடலாங்க. கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இது எல்லாருமே செய்யலாங்க. இதுக்கு வந்து எந்த நிபந்தனைகளும் கிடையாது. சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் போது கண்டிப்பா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.